வீரதேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை நூத்தி நான்கு முதல் நூத்தி பதினோரு அடிகள் வரை. ஆரம் தாழ்ந்த அம்பகட்டு மார்பில் செம்பொறி வாங்கிய மொயம்பிற் சுடர் விடுபு வன்புகழ் நிறைந்து வசிந்து வாங்கு நிமிர்ந்தோள் விண்செலல் மரபின் ஐயர்க்கு ஏந்தியது ஒருகை, உக்கம் சேர்த்தியது ஒருகை, நலம்பெறு கலிங்கத்து குரங்கின்மிசை அசையது ஒருகை, அங்குசம் கடாவ ஒருகை, இருகை ஐயிரு வட்டமோடு எஃகு வலம் திரிப்ப ஒருகை. இதன் பொருள் இவ்வடிகளில் திருப்புயங்களைச் சொல்ல புகுகின்றார். முத்துவடம் தாழ்ந்த அழகிய பெரிய மார்பில் அழகிய கரும்பும் கொடியுமாக எழுதப்பட்ட வலியுடைய ஒளிவிட்டு வளவிய புகழை நிறைய உடைத்தாய் வசீகரணம் உண்டாக வலைப்பட்டு நிமிர்ந்த தோள்களில் ஆகாயத்தில் செல்லுகின்ற இயல்பினையுடைய தெய்வ இருடிகளுக்கு அபயத்தம் கொடுத்தது ஒருகை. ஒருகை திருமருங்குலை சேர்த்து அருளியது. நன்மை பெற்ற திருவுடையால் சிறந்த திருத்தொடையின் மேல் அசைந்தருளியது ஒருகை. தோட்டியால் யானையை கடாவி அருளி நின்றது ஒருகை. இரண்டு கைகள் அழகிய பெரிய கேடகத்தோடு வளையும் வெற்றியுண்டாக நின்றது என்கின்றார்.